வணக்கம், welcome to Leo astrology. இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு லக்னத்துக்கும் யார் கொடிய பாவி, எந்த கிரகம் அதிக கெடு பலன்களை தர உள்ளதுன்னு நம்ம பார்ப்போம். பொதுவாகவே ஒரு ஒரு லக்னத்துக்கும் 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 8 மற்றும் 12ஆம் அதிபதி கெடு பலன்கள் தருவாங்க. இது பொது விதி. அதில் அதிகமான கெடு பலன்கள் தர்றது 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும். இது இரண்டாவது விதி. ஆனால் 6ஆம் அதிபதியா இல்லை 8ஆம் அதிபதியா யார் கொடிய பாவி, யார் அதிக கெடு பலன்கள் கொடுக்குறாங்க, எந்த கிரகத்தோடைய தசாபுத்தி காலத்தில் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல மேஷ லக்னம். chevvai மேஷ லக்னத்தின் அதிபதி. மேஷ லக்னத்துக்கு 3, 6, 2 ஆதிபத்தியம் கொண்ட budhan 8ஆம் அதிபதியாக செவ்வாயே வர்றதுனால லக்னாதிபதி 8ஆம் அதிபதியாக ஆனதுனால கலப்பு பலன் தான், அதை கண்டு நம்ம அஞ்ச வேண்டியதில்லை. 12ஆம் அதிபதியான guru வும் மேஷத்துக்கு நண்பரே, செவ்வாய்க்கு நண்பரே. அவருக்கு 9ஆம் ஆதிபத்தியமும் உண்டு. அப்படின்ற அடிப்படையில் புதனே முதல் தர எதிரி, கொடிய பாவி. மேஷ லக்னக்காரங்க budhan திசை வந்தால் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். உங்களுடைய பேச்சாலேயே, உங்களுடைய ஒப்பந்தங்களாலேயே, உங்களுடைய செயல்களாலேயே உங்களுக்கு எதிர்ப்பு வரும், கடன் வரும், நோய் நொடி, வம்பு வழக்கு எல்லாமே budhan தசையில் வரும். budhan திசை நடக்கும் பொழுது ரொம்ப கவனம் தேவை. budhan புத்தி காலங்களிலும் கவனம் தேவை. புதனே உங்களுடைய முதல் தர எதிரி. உங்களுடைய எதிரி அறிவானவனாகவும் இருப்பான். ஏன்னா budhan உங்களுக்கு எதிர்க்க அறிவுபூர்வமான சில செயல்களை செஞ்சு உங்களை மாட்டி விடுவான். இந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஸோ மேஷ லக்னக்காரங்களுக்கு budhan தான் முதல் தர எதிரி. அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை லக்னாதிபதி சுக்கிரனுக்கே 6ஆம் ஆதிபத்தியம் இருக்குது, கலப்பு பலன். லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானம் 8ஆம் அதிபதி guru வராரு, அவர் வேற அணியை சேர்ந்தவர். இப்போ இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறதெல்லாம் ஒரு அணி, budhan, sukran, sani எல்லாம் ஒரு அணி. நான் இன்னொரு காணொலி போட்டிருக்கேன் இதை பற்றி, அதை போய் நீங்கள் பார்க்கலாம். இந்த எல்லோ கலர், மஞ்சள் கலரில் இருக்கிற வீடுகள் எல்லாம் ஒரு அணி. guru, chevvai, chandran, suriyan எல்லாம் ஒரு அணி. sukran, budhan, sani எல்லாம் ஒரு அணி. இவங்கெல்லாம் பொருள் அணி. guru தலைமையில் இருக்கிறது அருள் அணி. இந்த சுக்கிரனுக்கு தன் அணியிலேயே தானே 6ஆம் ஆதிபத்தியம் பெறதுனால கலப்பு பலன் வந்துடுது.
3ஆம் இடம், 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் ரிஷப லக்னத்துக்கு வேற அணி சேர்ந்தவங்கள தான் அதிபதியாக வராங்க. இதில் கொடிய பாவின்றவர் அஷ்டமதிபதி, தனுசு வீடு, குரு தான். 6ஆம் அதிபதியா 8ஆம் அதிபதியான்னு கேட்டிங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியே கொடிய பாவியாக வரார். ஏன்னா 6ஆம் அதிபதி லக்னாதிபதியாகவே வந்துடுறாரு. அப்போ கலப்பு பலனாக போயிடுறாரு. அப்போ guru தசை நடக்கும் போது ரிஷப லக்னக்காரங்க கவனமாக இருக்கணும். guru விஷயங்கள்லேயே கவனமாக இருக்கணும். இப்போ இந்த guru ரிஷப லக்னக்காரங்களுக்கு guru எந்த வீடு போய் இருக்கிறாரோ, இப்போ guru வந்து 10ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ரிஷப லக்னக்காரங்களுக்கு தொழில் அமையிறதுல கஷ்டம் இருக்கும், தாமதம் இருக்கும். இந்த அஷ்டம தன்மையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு தொழில் இடத்துல போடுவார். டிலே இருக்கும், தாமதப்படும். இப்படி தான் நீங்கள் புரிஞ்சிக்கணும். கொடிய பாவி வந்து guru. அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு 3, 6, 8 மற்றும் 12 இந்த வீடுகளை நம்ம பார்க்கும்போது 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் புதனுக்கு நண்பரான sani மற்றும் sukran வந்துடுறாங்க. 6ஆம் இடத்தை chevvai அவர் அதிபதியாக வரார். விருச்சிக வீடு chevvai தான் கொடிய பாவி. மிதுன லக்னக்காரங்களுக்கு chevvai தசை வராமல் இருக்கிறது சிறப்பு. வந்தா வாய் சண்டையோடு நிற்காது, அடிதடி நடக்கும், கூட பிறந்தவங்களாலேயே பிரச்சனை வரும். தன்னுடைய தைரியம் வீரியம் நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய செயல் நீங்கள் காட்டுறதுனாலே பிரச்சனை வரும். வம்பு, வழக்கு, கடன், நோய், ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய் இதெல்லாம் வரும். ஸோ chevvai தசை ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அமைதியாக அதை கடந்து போகிறது நல்லது. மிதுன லக்னக்காரர்கள் உங்களுடைய அறிவாற்றல், மிதுன லக்னம் புதனுடைய வீடு உங்களுக்கு லக்னமாக அமையும் போது உங்களுக்கு அறிவு இயற்கையாகவே அதிகம்தான். உங்களால் யோசித்து ஒரு விஷயத்தை பண்ண முடியும். அதன் அடிப்படையில் நான் களத்தில் இறங்கி சண்டை போடுறேன் அப்படின்னு பண்ணாமல் ஒதுங்கி போகிறது நல்லது. ஏன்னா chevvai கொடிய பாவி. கடகலக்னம். கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் 3, 6, 8 மற்றும் 12 நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது 6ஆம் அதிபதி நண்பரான குருவே வரார். 8ஆம் அதிபதி எதிரணியில் இருக்கிற sani வரார். அப்போ 8ஆம் ஆதிபத்தியமே ரொம்ப கொடிய பலன்களை தரும். sani தான் முதல் தர எதிரி, அஷ்டமஸ்தானத்தின் அதிபதி. திடீர் திருப்பங்கள், நெகட்டிவ் ரிசல்ட்ஸ், வீண் வம்பு வழக்கு, ஆக்சிடென்ட்ஸ், சர்ஜரி இதெல்லாம் வந்து அந்த கடகலக்னத்துக்கு sani தசை நடக்கும்போது ஒரு ஒரு காட்டு காட்டும் இல்லைங்களா. சிம்ம லக்னத்துக்கும் சனியே முதல் தர எதிரி. 6ஆம் அதிபதியாக sani வரார். 8ஆம் அதிபதியாக பார்த்தீங்கன்னா guru வந்துடுவார், சூரியனுடைய நண்பர், ஒரே அணி சேர்ந்தவர். இப்போ சிம்மத்துக்கு 6ஆம் அதிபதியாக sani வரார், கடகத்துக்கு 8ஆம் அதிபதியாக sani வரார். ஆக கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும், அதாவது லக்னமாக எடுத்துக்கோங்க, கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் 8 மற்றும் 6ஆம் அதிபதியான சனி தான் முதல் தர எதிரி. நோய், வம்பு, வழக்கு, டிலே, கோர்ட்டு கேஸு, தீரா கடன், இது எல்லாமே சனி வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பார். கடகலகணக்காரர்களும் சிம்ம லக்னக்காரர்களும் தவிர்க்க வேண்டிய தசை வந்தால் அதை எப்படியாவது தாங்கி நம்ம வந்து போயிடணும். அதில் வந்து நான் சாதிச்சு காட்டுறேன், என்னாலேயும் முடியும்னு சொல்லிட்டு இறங்கி நீங்கள் ஏதாவது உங்களுடைய பொட்டன்ஷியலை காட்டணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது கன்னி. கன்னி லக்னம் புதனுடைய வீடு. 6ஆம் அதிபதியான சனி நண்பராக போயிடுறார். 8ஆம் அதிபதியான செவ்வாய் தான் கொடிய பாவி. அப்போது கன்னி லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் தசை வராமல் இருக்கிறது நல்லது. மிதுன லக்னக்காரங்களுக்கும் செவ்வாய் தசை வராமல் இருக்கிறது தான் நல்லது. ஆனால் மிதுன லக்னக்காரங்களுக்கு 6ஆம் ஆதிபத்தியம் கொண்ட செவ்வாய் நோய் நொடி கடனில் படுத்தும். கன்னி லக்னக்காரங்களுக்கு 8ஆம் ஆதிபத்தியம் கொண்ட செவ்வாய் திடீர் திருப்பங்கள் மூலமாக நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஆக்சிடென்ட்ஸு, வெளிநாட்டுக்கு தூக்கி அடிக்கிறது. ரெண்டு லக்னத்துக்குமே, புதனுடைய ரெண்டு லக்னத்துக்குமே மிதுனம் மற்றும் கன்னிக்கு உடன் பிறந்தவர்களாலேயே பிரச்சனை வரும். ஏன்னா செவ்வாய் தான் 6 மற்றும் 8ஆம் ஆதிபத்தியத்தை கொண்டு கொடிய பாவியாக வரார் செவ்வாய். அதோட காரகத்துவத்தை யோசிச்சு பாருங்க, கூட பிறந்தவங்களால பிரச்சனை. அடுத்தது துலாம் லக்னம். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் ஆதிபத்தியம் லக்னாதிபதியே வந்துடுறார். எப்படி ரிஷபத்துக்கு 6ஆம் ஆதிபத்தியம் சுக்கிரனே வராரோ அந்த மாதிரி துலாமுக்கு அதே sukran 8ஆம் ஆதிபத்தியத்தை வந்துட்டு 6ஆம் அதிபதியான குருவே முதல் தர எதிரியாக வரார். ரிஷபத்துக்கும் அதே தான், குரு தான் எதிரி. ஆனால் அவர் 8ஆம் ஆதிபத்தியம் கொண்ட எதிரி. இவர் வந்து துலாமுக்கு 6ஆம் ஆதிபதியாக வந்து அதே எதிர்ப்பை தரார். அதே கோர்ட்டு கேஸு, நோய் நொடி, கடன், தீரா கடன், இதெல்லாமே வந்து குரு தசையில் ரிஷப லக்னத்துக்கும் நடக்கும், துலா லக்னத்துக்கும் நடக்கும். சுக்கிர லக்னங்களுக்கு குரு முதல் தர எதிரியாக வரார். புதன் லக்னங்களுக்கு செவ்வாய் முதல் தர எதிரியாக வரார். சந்திர சூரிய லக்னங்களுக்கு சனி முதல் தர எதிரியாக வரார். அதன் அடிப்படையில் மேஷத்துக்கு பார்த்த அதே பலன்தான் விருச்சிகத்துக்கும். செவ்வாயோட லக்னம் மேஷத்துக்கு யார் எதிரின்னு பார்த்தோம், புதன் தான் முதல் தர எதிரின்னு பார்த்தோம். அதே தான் விருச்சிகத்துக்கும் புதன் தான் முதல் தர எதிரி. ஆனால் 6ஆம் அதிபதியாக வராமல் 8ஆம் அதிபதியாக வரார். 6ஆம் அதிபதியாக செவ்வாயே வந்துடுறாரு இங்கே விருச்சிகத்துக்கு. அப்போ கலப்பு பலன், தனக்கு தானே எதிரி அந்த கான்செப்ட். 8ஆம் அதிபதியான புதன் தூரதேச பயணத்தினால ஃபேமிலி விட்டுட்டு போகிறது, பண முதலீடுனால வர பிரச்சனைகள், தாய்மாமன் வழி பிரச்சனைகள், இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வர பிரச்சனைகள்ன்ட்டு budhan தசை வராமல் இருக்கிறது நல்லது. விருச்சிக லக்னத்துக்கு வந்தால் போட்டு ஒரு வழி பண்ணோம். 11ஆம் இடத்து ஆதிபத்தியம் மூலமாக சில லாபங்களும் இருக்கும், அது புதனுடைய நிலை பொறுத்து. அடுத்து தனுசு guru. guru தனுசு lagna பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதியா 8ஆம் அதிபதியான்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் அதிபதி chandran கடகராசி, அங்கே guru உச்சமும் பெறாருன்னும் போது 6ஆம் ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிரனே முதல் தர எதிரி. 6ஆம் ஆதிபத்தியம் கொண்ட sukran பெண்கள் வழியாக வர பிரச்சனை, மனைவி கணவன் மூலமாக வர பிரச்சனைகள், ஆடம்பர செலவுகள், அதனால் வர கடன்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, sukran சம்பந்தப்பட்ட நோய், இது எல்லாமே வந்து தனுசு லக்னத்துக்கு சுக்கிர தசையில் காத்துக்கிட்டு இருக்கும். சுக்கிர தசை வராமல் இருக்கிறது நல்லது. இன்னொரு குரு ஓட வீடான மீன lagnam எடுத்துக்கிட்டிங்கன்னா, மீன லக்னத்துக்கும் 6ஆ 8ஆ அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிரனே முதல் தர எதிரி. 6ஆம் அதிபதியாக வர்றது suriyan, நண்பரே பகை ஆகிற ஒரு தன்மை மீன லக்னத்துக்கு உண்டு. சூரியனே எதிரி, அதாவது suriyan நண்பரான சூரியனே எதிரி வேலையை பார்ப்பார். ஆயினும் 3ஆம் ஆதிபத்தியமும் கொண்டு 8ஆம் ஆதிபத்தியமும் கொண்ட சுக்கிரனே முதல் தர எதிரி. சுக்கிர தசை வராமல் இருக்கிறது சிறப்பு. சூரிய தசையும் ஈக்குவலாக பிரச்சனை தான். இப்போ ஒருவேளை மீன லக்னத்தில் இருக்கிறவங்க சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்து இல்லை கேதுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னா, ketu நட்சத்திரம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு அஸ்வினியில் பிறந்திருக்காங்க மீன லக்னத்தில் இருக்கிறவங்கன்னா, அந்த ketu தசை முடிஞ்சு 7 வருஷமோ 6-7 வருஷத்துக்குள்ளே நடக்கும் இல்லையா தசை முடிஞ்சதுக்கப்புறம் 20 வருஷம் சுக்கிர தசை, அதுக்கப்புறம் 6 வருஷம் சூரிய தசை, 26 வருஷம் கஷ்டகாலமாகவே இருக்கும். அதனால தான் நட்சத்திரமும் லக்னமும் கரெக்டாக அலைன் ஆயிடுச்சுன்னா கெடுபலன்கள் கம்மியாக இருக்கும். சில பேருக்கு கெடுபலன்களே வாழ்க்கையாயிடுது இல்லையா? அப்போது மீன lagnam சுக்கிர தசை, அதுக்கப்புறம் வர சூரிய தசை, இது ரெண்டுமே வராமல் இருக்கிறது மிக சிறப்பு. 26 வருஷம் இல்லைன்னா படுத்தி எடுத்துரும். இப்போ சனியோட வீடுகளான கும்பம் மகரம் இந்த லக்னங்களுக்கு சந்திரனும் சூரியனும் தான் 6ஆம் ஆதிபத்தியமும் 8ஆம் ஆதிபத்தியமும் கொண்டு வராங்க. இப்போ மகர லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியான budhan நண்பராயிடுறாரு, 8ஆம் ஆதிபத்தியம் கொண்ட சூரியனே முதல் தர எதிரி. அதனால தான் மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு அப்பாவுடைய உறவு வந்து கெட்டு போகுது. ஏன்னா suriyan அஷ்டமாதிபத்தியம் கொண்டு இருக்கிறார். அப்பாவால் பிரச்சனை, இல்லை அப்பாக்கே பிரச்சனை, இவங்களால அப்பா சொத்து வராமல் போகிறது, அப்பா என்ன பண்ணாலும் பிடிக்கல, குறை சொல்லிட்டே இருக்கிறது, அப்பா விட்டு தூரம் போகும்போது நல்லா இருக்கிறது. இதெல்லாம் மகர லக்னக்காரங்களுக்கு இயற்கையாகவே நடக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் கும்பலக்னக்காரங்களுக்கு அம்மாவாலேயே பிரச்சனை. chandran கடகம், ஆறாம் ஆதிபத்தியம் கொண்ட கடகம் தான் முதல் தர எதிரி வீடு. அஷ்டம ஆதிபத்தியம் கொண்ட budhan வந்து sani க்கு நண்பராக போயிடுறாரு, கும்ப sani க்கு. அப்போது ஆறாம் அதிபதி தான் கொடிய பாவி chandran. மனக்குழப்பங்கள், கடன், தாய் தாய் வர்க்கமே எதிராகிறது, இதெல்லாம் சாப்பாடு முறை அதில் இருக்கிற பிரச்சனைனாலேயே நோய் வர்றது, நிறைய சாப்பிட்டு பிரச்சனை, கம்மியாக சாப்பிட்டு பிரச்சனை, இது எல்லாமே வந்து கும்பலகணக்காரங்களுக்கு இயற்கையாகவே வருது. அப்போ சனி வீடை பொறுத்த வரைக்கும் chandran suriyan தான் முதல் தர எதிரி. சந்திர சூரியனை பொறுத்த வரைக்கும் சனி தான் முதல் தர எதிரி. அப்படியே ஆப்போசிட். chevvai யை பொறுத்த வரைக்கும் budhan எதிரி, budhan ஐ பொறுத்த வரைக்கும் chevvai எதிரி. குருவை பொறுத்த வரைக்கும் sukran எதிரி, sukran லக்னங்கள் பொறுத்த வரைக்கும் guru தான் முதல் தர எதிரி. புரியுதுங்களா? நீங்கள் எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு யார் முதல் தர எதிரி நம்ம சொல்லியிருக்கோமோ அந்த dhasa புத்திகள் காலத்தில் கவனம் தேவை. அந்த dhasa புத்தி காலங்களில் கடந்து போகிறது எப்படின்ற சூட்சமத்தை புரிஞ்சு போய்க்கணும். நன்றி. நான் இன்னொரு காணொலியில் உங்களை பார்க்குறேன்.